சரியான கடுமையான வெயிலுங்க. அந்த வெயிலில் நிற்கவே முடியலை. மதுரை காந்தி மியூசியத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஐயா சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான திங்ஸ், அந்த பொருட்கள் பூரா பாடம் நடத்துறது பூரா விற்றுக்கு இருந்தார். அவ்வளோ வெயில், அந்த அட்டையவே வந்து அப்படியே வெயிலில் மறைச்சி உட்காந்துக்கு இருந்தார். நம்மளால் ஒரு 10 நிமிஷம் உட்கார முடியாது. இந்த ஐயா வச்சு விற்றுக்கு இருந்தார். இந்த வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னா நிறையா பேர் நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க, அதன் மூலம் அவருக்கு ஏதாவது வியாபாரம் ஆகும் அப்படின்றக்காக வீடியோ எடுக்க போனேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல மனிதனின் திறமையை இந்த உலகத்துக்கு உணர்த்துக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போகிறோம்.
6 மணிக்கெல்லாம் வேலைக்கு வந்துடுவேன். நான் இதுக்கு முன்னாடி லாட்டரி சீட்டு விட்டு அடிக்கடி ஜெயிலுக்கு போனேன். இந்த உதவி இந்த பணத்தை விட்டு என் பிள்ளை இறந்துட்டான். அவன் பேச்சு பேரைகளை காப்பாற்றுறதுக்கு இந்த தொழிலில் நான் வந்து வியாபாரம் பார்க்குறேன். எனக்காக நல்லவர்கள், பெரியவர்கள், எனக்காக நல்லா உதவி பண்றவர்கள் ஏதோ எனக்கு இறக்கம் காட்டி எனக்கு உதவி பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சரியா தம்பி, போதுமா? இன்னும் பேசணுமா?
ஐயா வணக்கம். இப்போ வந்து நீங்க வந்து விற்கிறீங்கல்ல, இதுல உங்களுக்கு எவ்வளவு லாபம் வருதுங்க? இதுல எப்படி?
லாபம் ஓரளவுக்கு சம்பளம் கிடைக்கும். 100-300 ரூபா சம்பளம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 500 கிடைக்கும். ஒரு நாள் கிடைக்காம போகும்.
சரி, மரத்து நாள்ல வச்சு வியாபாரம் பார்க்கலாம்ல, இப்படி வெயில்ல கிடக்குறீங்களே.
வெயில்ல வந்தாங்கன்னா மக்கள் நின்று வாங்குறாங்க, சௌகரியமா பெரிய மனுஷன் சொல்லி இறக்கப்பட்டு வாங்குறாங்க. ஆனா மரங்கள் இருந்துச்சு, இந்த மரத்தை வெட்டிட்டாங்க.
அப்படி ரோட்டோரத்துல மரத்தை வெட்டிட்டாங்க.
ஆமா, நான் என்ன செய்ய முடியும்? 8 வருஷமா இதே இடத்துல போட்டு வியாபாரம் பார்க்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி லாட்டரி சீட்டு வியாபாரம் பார்த்தா அடிக்கடி ஜெயிலுக்கு போனேன். என்னமோ எனக்கு வயசாகிடுச்சு. இதை வியாபாரம் பார்த்தாலும் என் பிள்ளை இறந்துட்டான். அவனுக்கு 2 பிள்ளை, அந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன். எனக்கு பெரியவர்களா தாய்மார்கள் நீங்க பாசத்தோடு கேட்கிறேன். எனக்கு விருப்பம் இருந்தால் ஏதாவது உதவி செய்யுங்க.
நன்றி நன்றி. இப்போ இந்த சைடு போறவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து மெயின் ரோட்ல போறவங்க உங்கள்கிட்ட ஏதாவது பொருள் கண்டிப்பா வச்சு வருவாங்க, கண்டிப்பா வாங்குவாங்கங்க. சந்தோஷங்க. நீங்க மக்களுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறதா சொல்லுங்க.
என்ன சொல்லணுமா?
ஏதாவது சொல்லணும் அப்படின்னா அந்த சைடு பொருள் வாங்குங்க, இருந்தா வாங்குங்க அப்படின்னு சொல்றதா சொல்லுங்க.
ஏம்மா, என்னுடைய குடும்ப செலவுக்காக இந்த வியாபாரத்தை நான் பார்க்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எனக்காக வந்து இந்த பொருளை வாங்குங்க. விலை கம்மியான விலைக்கு நான் தர்றேன். எனக்கு ஒரு சாட்டு 13 14 ரூபா தான். 20 ரூபாய்க்கு தருவேன். 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 60 ரூபாய்க்கு சாட்டு தருவேன். படிக்கிற புக்கு இருக்கு, அது 120 ரூபா. நீங்க வேணும்னா நம்மளை வந்து 97 60 97 90 61 31 59 என்னுடைய முகவரி நம்பர்.
எங்க விக்கிறீங்க?
எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டா தெளிவா சொல்லுங்க.
நான் இருக்கிற இடத்த சொல்லவா? இங்க இருக்கு.
சொல்லுங்க, எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
நான் இப்பொழுது காந்தி மியூசியம் நீச்சல் குளம் அருகில் வியாபாரம் பார்க்கிறேன். என்னுடைய வீடு மேல அருப்பாடி, மேல அருப்பாடியை சேர்ந்த தீயணைப்பாடி அருகில் நான் குடியிருக்கிறேன்.
எத்தனை மணிக்கு கடையை திறப்பீங்க? எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
காலையில நான் வெள்ளனா 5:30 மணிக்கு இங்க வந்து வியாபாரம் பார்க்க வந்துடுவேன்.
எத்தனை மணிக்கு போவீங்க?
நானே வியாபாரத்தை பொறுத்து அரசியலுக்கு 2 மணி வரைக்கும் விற்பேன். முடிஞ்ச அளவுக்கு வியாபாரம் இல்லைன்னா 6 மணி வரைக்கும் விற்பேன்.
சரி, சரி, சரி. சரி, ரொம்ப நன்றிங்க.